ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சேமியா எப்படி கிண்டுறது தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா என்கிட்ட காய்கறி இல்லை, அதனால் வந்து நான் டக்குன்னு இதை வந்து ஈஸியாக செய்யலான்றதுனால இதை வந்து எடுத்துருக்குறேன். இது பார்த்திங்கன்னா வந்து காய்கறி இல்லாத டைமில் ரொம்ப நம்ம களைப்பாக இருப்போம். அந்த மாதிரி டைமில் வேலைக்கு போய் வந்துட்டு நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியல அப்படின்ற நேரங்களில் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம குழந்தைங்க வந்து மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் ஸ்கூல் போவாங்க. நம்ம வந்து ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் ஒரு 10 மினிட்ஸ்லேயே வந்து இதை ஈஸியாக செய்யலாம். இது வந்து ஏன் பார்த்திங்கன்னா வெறும் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பச்சை மிளகா தான் நான் எடுத்திருக்கேன். என்கிட்ட காய்கறி இல்லை, இருந்தால் நீங்கள் வந்து அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லைன்றதுனால நான் போடலை. ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. வெங்காயம் வந்து பொடிசாக நறுக்கி போட்டால் தான் இதை டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் நீல வாக்கில் அரிஞ்சிங்கன்னா அது வந்து நமக்கு ஒரு மாதிரி சுவை இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா நம்ம ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வந்து நம்ம வதக்கிட்டு பண்ணும்போது அந்த சுவை வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு சேமியாவுக்கு வந்து தண்ணி தான் ஆட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டனு. இந்த தண்ணி கன்சிஸ்டன்சியை வந்து நீங்கள் வந்து எந்த அளவுக்கு சரியாக வந்து நீங்கள் ஊற்றுறீங்களோ அப்போ தான் நமக்கு வந்து அது உதிரி உதிரியாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு மாதிரி குழ குழப்பு தன்மையாக இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் நம்ம நல்லா வதக்கிட்டு இந்த சேமியா பாக்கெட் பார்த்திங்கன்னா 180 கிராமு. அதனால் நான் வந்து இந்த தண்ணி வந்து 350 ml எடுத்துருக்கிறேன். 350 mlனால் கரெக்டாக இருக்கும். 180 டபுள் ஆக்குனா 360 வரும். கொஞ்சம் குறைச்சலாக ஊற்றினாலே நமக்கு வந்து அந்த உதிரி உதிரியாக கிடைக்கும். ரொம்ப அதிகமாக ஊற்றினாலும் குழ குழப்பாக நல்லா இருக்காது. அப்போ தான் மூடி போட்டு நம்ம மூடிடலாம். தேவையான உப்பு கலந்து நம்ம மூடிட்டோம்னா அது வந்து கொதித்தன்மை வரும். அப்போ தான் வந்து நம்ம வந்து நல்லா கொதித்து அந்த சேமியா கொட்டினா தான் அந்த சுவை நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதை வந்து பேச்சுலர்ஸு எல்லாருமே வந்து செய்யலாம். ஒரு ஈஸியான டிஷ்ஷு. சின்ன பசங்க கூட நம்ம கொஞ்சம் உடம்பு சரியில்லாத நேரத்தில் அந்த மாதிரி டைமில் வந்து பசங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கினே நம்ம வந்து இதை செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப களைப்பாக இருக்குது அந்த நேரத்தில் சரி கடையில் போய் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தா ஒரு 200 ருபீஸ் ஆகிடுது நம்ம போயிட்டு வாங்கும்போது. இது வெறுமே 20 ரூபாய் தான். நம்ம டக்குன்னு நமக்கு வந்து காஸ்ட்டும் கம்மியாக இருக்குது, நமக்கு வந்து எல்லாமே வந்து ஈஸியாகவும் இருக்குது இது செய்கிறதுக்கு. எல்லாருமே இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே செய்யலாம். ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸில் இது வேலை முடிஞ்சிடும்.
இந்த தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து அந்த சேமியா கொட்டும்போது பார்த்திங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. ரொம்ப அதிகமாக ஊற்றினாலும் நமக்கு வந்து குழ குழப்பு இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த எல்லாமே கரெக்டாக இருக்குது, தண்ணியும் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதை போட்டு நம்ம மூடி போட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சு நம்ம விட்டுட்டோம்னா அதுவே அந்த ஆவி பட்டு நமக்கு வந்து சூப்பராக இருக்கும். உதிரி உதிரியாக கிடைக்கும். தண்ணி எல்லாமே சுத்தமாக சுண்டிடும். சுண்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி குழ குழப்பாக இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், உதிரி உதிரியாக நமக்கு கிடச்சிருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக சுற்றி ரவுண்டு எண்ணெய் மட்டும் விட்டுட்டு நீங்கள் வந்து கார்னிஷ் பண்ணிடலாம். பண்ணிங்கன்னா அதுவும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Bye friends.